தமிழ்நாட்டில் வெப்பத்தின் தாக்கம் எதிரொலியாக அதிகமானதோரின் நிலைவாக ஹீட் ஸ்ட்ரோக் எனப்படக்கூடிய வெக்கை வாதம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக மருத்துவர்கள் எச்சரித்திருக்கின்றனர். ஏன், எதற்கு என்பதற்கு மருத்துவர்கள் கூறக்கூடிய விளக்கம் என்ன, அதனை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம்.
முடியல என்று திரைப்பட காட்சியில் கூறுவதைப் போலத்தான் தமிழ்நாட்டில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாகவே வெயில் காட்டு காட்டு என காட்டிக் கொண்டிருக்கிறது. பலரும் குளிர்ச்சியான பானங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்க, அதுக்கெல்லாம் வசதி இல்லப்பா, நாங்க தண்ணியவே குடிச்சிக்கிறோம் என்றும் பலர் தண்ணீரை பருகி தாகத்தை தீர்த்து தகிக்கும் வெப்பத்தை தணித்துக் கொள்கின்றனர். மனிதர்கள் மட்டுமன்றி ஒட்டுமொத்த உயிர்களையும் வாட்டி வதைக்கும் வெப்பத்தின் தாக்கத்தால் உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக எச்சரிக்கும் மருத்துவர்கள், நீர்ச்சத்து குறைவதன் மூலம் சிறுநீரகத்துக்கு செல்ல வேண்டிய நீரின் அளவு குறைந்து இரத்தத்தில் கெட்டித்தன்மை ஏற்பட்டு வெக்கைவாதம் ஏற்படும் என அதிர்ச்சி அளிக்கின்றனர். குறிப்பாக வயோதிகர்களையும் குழந்தைகளையும் அதிகம் தாக்கக்கூடும் என எச்சரிக்கும் மருத்துவர்கள், இதயம், சிறுநீரக நோய் தொற்று உள்ளவர்களும் வெக்கைவாதத்தால் பாதிக்கப்படக்கூடும் என தெரிவிக்கின்றனர்.
நோயாளியாக படுக்கையிலே இருக்கிறவங்க, நடக்காமல் இருக்கிறவங்க, வீட்டில் வந்து காற்றோட்டம் இல்லாதவங்க, அதாவது கிராஸ் வென்டிலேஷன் இல்லாதவங்களுக்கு இந்த வெப்பத்தன்மை வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த மாதிரியான அவங்க எடுக்கிற மருத்துவம், ரொம்ப நாள் மருந்து சாப்பிட்டுட்டு ஹார்ட் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர் அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு வீட்டு உள்ளேயே இருந்தால் கூட அந்த வெப்பத்தின் தாக்கம் வரலாம். இதை தவிர்த்து வெளியில் வெயிலில் போகிறவங்களுக்கு வர்றதுக்கு இன்னும் அதிகமாக வாய்ப்புகள் உண்டு.
வாதத்தால் தலை சுற்றல், வாந்தி, தசைகளில் தளர்ச்சி, ஞாபக மறதி உள்ளிட்டவை ஏற்படும் என்றும், இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனே தண்ணீர் அருந்துவதுடன் மருத்துவரையும் அணுகி உரிய சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்றனர்.
காலையில் 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வெளியில் போகிறத நம்ம தவிர்க்கிறது நல்லது. அந்த டைமில் எக்ஸசைஸ் பண்ணுறது, அதாவது பயிற்சி, உடற்பயிற்சி செய்கிறத தவிர்க்கணும். இந்த டைமில் வெளியில் போகிறதையே தவிர்க்கணும்னு சொல்கிறேன். முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த எவ்வளோ நேரம் வெயிலில் இருக்காங்க, அதனுடைய தாக்கம் வந்து அவங்களுக்கு உடனே தெரியாது. அதனால் வந்து நம்ம குழந்தைகளை தனியாக வெயிலில் விடுறது தவிர்க்க வேண்டும்.
உடலில் நீர்சத்து குறைந்தால் தலை சுற்றல் ஏற்படும் என தெரிவிக்கும் நரம்பியல் நிபுணர்கள், அதிகப்படியான நீர்ச்சத்து குறைபாடு பக்கவாதத்துக்கு வழிவகுக்கும் என்கின்றனர்.
பியர் மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், நம்ம பெப்சி, கொக்கோ கோலா எல்லாமே வந்து எல்லாம் டயரெட்டிக்னு சொல்லுவோம். அதை குடிக்கிறதுக்கு அப்போ நல்லா இருக்கும். நம்ம எப்படின்னா உடம்புல வந்து டீஹைட்ரேஷன் ஆகும்போது கிரேவிங் எதுக்கு இருக்குன்னா சுகருக்கும் சால்ட்டுக்கும் நிறையா இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து அந்த பியர் கோல்டாக குடிக்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ பட் கோல்டாக குடிக்கிறதுல பியர்னாலும் சரி சாஃப்ட் ட்ரிங்க்னாலும் சரி, they both are டயூரிட்டிக்னு சொல்லுவோம். அதாவது நீரிழிவு உண்டாக்கும்.
நீர்ச்சத்து குறைபாட்டை தவிர்க்க வழக்கமாக உட்கொள்ளும் நீரின் அளவை விட கூடுதலாக எடுத்தாலே போதுமானது எனவும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். அதே நேரத்தில் கூலிங் பீர் வகை உள்ளிட்ட மதுபானங்கள், கேன்களில் அடைக்கப்பட்ட குளிர்பானங்கள் உள்ளிட்டவை உடலில் சர்க்கரையின் அளவை அதிகரித்து நீர் பற்றாக்குறையை ஏற்படுத்திவிடும் என்றும் எச்சரிக்கின்றனர். நிழல் மற்றும் காற்றோட்டமான பகுதிகளில் இருப்பதுடன் போதுமான அளவு நீர் அருந்தினாலே வெயிலின் தாக்கத்தை கடந்துவிடலாம் என்பதே மருத்துவர்களின் முக்கிய ஆலோசனையாக உள்ளது. news 18 tamilnadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் ரகுவரன்.